வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Omni E 8 seater வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்கு. தெளிவான வண்டிங்க. 2016 மாடல், ஓனர் 2 ஓனருங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா petrol plus LPG with என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. Insurance, paper document, fitness A to Z, pollution எல்லாமே லைவில் இருக்குங்க. வண்டிக்கு தேவையான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. Door visor, beading, wheel cup, carrier, front and rear bumper, extra horn, லைட்டுன்னு A to Z full ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. இன்டீரியரில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட் கவர் ஆட் பண்ணியிருக்காங்க. குஷனிங் எஃபெக்ட்டும் நல்லா இருக்குங்க. Front and back full mat, triple mat போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட், கட் மேட்டும் போட்டிருக்காங்க. டேங்க் பார்த்தீங்கன்னா 60 லிட்டர் ஈகான் டேங்க் டொமஸ்டோக் வால்வுங்க. லவோட்டோ கிட் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்ஸும் தெளிவான ஃபிட்டிங்ஸ் வித் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. 4 டயருமே 50% கண்டிஷனில் அப்போலோ 4G போட்டிருக்காங்க. செட்டு பார்த்தீங்கன்னா பயோனியர் செட்டுங்க. CD, aux, memory card, USB எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. சவுண்ட் எஃபெக்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கு. வீல் கப் பார்த்தீங்கன்னா company OE wheel cup fit பண்ணியிருக்காங்க. நாலுமே பிராண்ட் நியூ வீல் கப் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா சில்வர் பம்பருங்க. எக்ஸ்ட்ரா ரூட்ஸ் ஹாரன் ப்ளஸ் லைட்டும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் ப்ளஸ் விசிபிலிட்டி நல்லா இருக்குங்க. கேரியர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கேரியருங்க. கார் காலுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி பம்பர் சில்வர் கலரில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்காங்க. லுக்கும் நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. வண்டிக்கு தேவையான ஃபுல் ஆப்ஷன் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷன்லும் plus கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் இது போல் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் தெளிவான வண்டி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண வண்டியாக தாங்க அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோங்க. நன்றி.